பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துணக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா ஞானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாரதியும் ஆதாரம் சர்வ வித்யாராமய கிரீவம் உபாசமய நமஸ்காரம் நேரில் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் தி ஜோதிட குழியின் சார்பாக குரோதி ஆண்டு ஆணி மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம் அடியேன் சக்தி சோமியாகிய நானும் கே ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிகர சர்மா ஐயா அவர்களும் இந்த ஆணி மாத பலன்களை பற்றி விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்வதற்காக வந்திருக்கின்றோம் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக ஹரிகர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நாம் ஒவ்வொரு மாதமும் பலன் பார்த்துக்கிட்டு வரோம் அதுபடி இந்த மாதம் பார்க்க போகிறது ஆணி மாதத்திற்கு உண்டான பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம் இப்போ நம்ம சொல்ல வரது எல்லாமே குறுகிய காலம் அதாவது ஆணி மாசம்னு முப்பத்தி ரெண்டு நாள் இந்த முப்பத்தி ரெண்டு நாளில் மெல்ல செல்லும் கிரகங்கள் விரைவாக செல்லும் கிரகங்கள் இருக்குது விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சு தான் நம்ம மாதாந்திர பலன்கள் சொல்கிறோம் விரைவாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னாக்க ஃபஸ்ட்டு சந்திரன் அதுக்கு அடுத்தது அங்காரகன் செவ்வாய் அதுக்கு அடுத்தது புதன் அதுக்கு அடுத்தது சுக்கரன் அடுத்தது மாச கிரகமான சூரியன் இதை வச்சுக்கிட்டு தான் நம்ம ஒவ்வொரு மாதமும் பலன் சொல்கிறோம் அதுபடி இந்த ட்ரிப்பு ஆணி மாதத்திற்கு என்னென்ன நற்பலங்கள் என்னென்ன கெடுபலன்கள் அப்படின்றத பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி ஆணி மாதம் என்றைக்கு பிறக்குது அப்படின்னாக்க நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் ஆணி மாதம் பிறக்கிறது ஆங்கில தேதிக்கு வந்து பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு சனிக்கிழமை அன்னைக்கு பிறக்குது அதுலேருந்து முப்பத்தி ரெண்டு நாள் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை வரையிலும் ஆணி மாதம் பிறக்குது இப்போ இந்த ஆணி மாதத்தில் பிறக்கும்போது என்னென்ன விசேஷ தினங்கள் நம்ம எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு இந்துக்களை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு விசேஷ தினங்களை கொண்டாடக்கூடியது அதுபடி இந்த ஆணி மாதத்தில் என்னென்ன விசேஷ தினங்கள் வருது அப்படின்றத பார்ப்போமா ஆணி மாதத்தில் பொறுத்தளவுக்கு ஏழாம் தேதி அன்னைக்கு பௌர்ணமி அன்னைக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்றது இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆணி மாத பௌர்ணமி அப்படின்னாக்கா என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க மிதினத்தில் சூரியனும் சந்திரன் இருக்கிற இடம் தனுர்லேயும் இருக்கிறது அதான் பட்டது அமாவாசை அப்படின்னா சந்திரனும் சூரியனும் இணைஞ்சு இருக்கிறது சத சப்தமத்தில் வர்றது ஆணி மாதத்தில் பிறக்கிறதுல நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் எல்லோரும் என்ன சொல்லுவாங்க மூல நட்சத்திரம் அப்படின்னாக்கா ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் அப்படிம்பாங்க அதுல பொறுத்த அளவுக்கு இந்த ஆணி மாசத்துல மூல நட்சத்திரத்துல பிறக்கிற பெண் குழந்தைகளுக்கு மூணு நாலு பாதத்துக்குள்ளவங்களுக்கு தான் சிக்கல் மத்தபடி பயப்பட வேண்டாம் மூல நட்சத்திரம் ஆணி ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலமும் அதெல்லாம் கிடையாது ஒன்று அதுக்கு அடுத்தது சங்கடங்களை விளக்கக்கூடிய சங்கடகர சதுர்த்தி அது ஆணி மாதம் பதினொன்றாம் தேதி பிறகுது அதுக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்னு பார்த்தோம்னாக்க இருபத்தஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்கிழமை அன்னைக்கு அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க கூர்ம ஜெயந்தியும் ஆணி கிருத்திகையும் பிறக்கிறது அப்படின்றது ஆணி மாதம் பதினெட்டாம் தேதி அதுக்கு சரியான ஆங்கில தேதி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பிறக்குது அதுக்கு பொறுத்த இருக்க அடுத்தது அம்மாவாசை ஆணி மாதத்தில் வர அம்மாவாசை விசேஷமான அம்மாவாசை அது பிறக்கிறது தமிழ் தேதிக்கு இருபத்தொன்று ஆங்கில தேதிக்கு அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை இதுக்கு அடுத்தது மிக மிக முக்கியமானது அப்படின்றது ஆணி திருமஞ்சனம் ஒரு பொத்தத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா நடராஜருக்கு பொறுத்தளவுக்கு ஒரு வருடங்களுக்கு குறை நாலு முறை தான் அபிஷேக தினம் நடக்கும் அதே போல் இந்த அபிஷேக தினம் அப்படின்றது ஆணி திருமஞ்சனம் அப்படின்றது ஆணி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அதுக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்னாக்க பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை மாலை உத்திர நட்சத்திரம் இதுலேயும் பார்த்திங்கனாக்க விசேஷமானது அப்படின்றது திருவன்காடு அந்த இடத்துல நடராஜருக்கு அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அதே என்ன திருவன் உள்ள இவருக்கு மட்டும் அப்படின்னாக்க அங்கே உள்ள ஈஸ்வரன் ரொம்ப விசேஷமான ஈஸ்வரன் அது பண்ணுறாங்க அப்போ இதே மாதிரி இந்த பொசிஷனில் இந்த அஞ்சு நல்ல நாட்களோட இந்த ஆணி பிறகுது சரி இதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க ஆணி மாதத்தில் கிரக நிலவரம் நம்ம எல்லாமே பலன்கள் சொல்கிறது கோல் சாரம் இந்த காலகட்டங்களில் முப்பத்தி ரெண்டு நாளில் என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்காங்கன்றதை பார்த்துட்டு பார்ப்போம் பிறக்கும்போது மேஷத்தில் ஆட்சி பெற்ற செவ்வாயும் ரிஷபத்தில் குரு பகவானும் மிதினத்தில் சூரியன் புதன் சுக்கர பகவானும் காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடமான கன்னியில் கேது பகவானும் காலபுருஷ தத்துவத்தின்படி பதினொன்றாம் இடத்துல ஆட்சி பெற்ற சனி பகவானும் பன்னெண்டாம் இடமான மீனத்தில் ராகுவும் கொண்ட நிலவரத்தில் இந்த ஆணி மாதம் பிறக்குது இந்த ஆணி மாதத்தில் பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன பயிற்சிகள் இருக்குது ஆணி பன்னெண்டு புத பகவான் கடகத்துக்கு மாறுறாரு அதே போல் ஏழு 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 ரெண்டாயிரத்து நாலு கடகத்துக்கு சுக்கர பகவான் மாறுறாரு பதினொன்று ஏழு ரிஷபத்தில் செவ்வாய் பகவான் மாறுறாரு அதே போல் இந்த ஆணி தேதி சனி பகவான் வக்ர ஆரம்பத்தில் இருக்கார் ஆணி மாதத்தில் புதன் சுக்கரன் இடம்பெயர்றாரு அப்போ இந்த நாலு பயிற்சிகள் இந்த நாலு கிரகங்கள் விரைவாக செல்லும் நாலு கிரகங்களை வச்சு தான் நம்ம எப்பொழுதுமே பலன் சொல்கிறோம் இப்போ இந்த ஆணி பொறுத்த பொறுத்தளவுக்கு எந்தெந்த ராசிக்கு சந்திராசம தினங்கள் சந்திராசம தினம் அப்படின்னா என்ன அப்படின்னாக்க தின கோச்சார சந்திரனுக்கு ஜனனச்சந்திரன் எட்டாம் இடத்துல வருது அதாவது ஜனனச்சந்திரன் மாறாதவர் கோச்சார சந்திரன் மாறது எட்டாம் இடத்துல வரும்போது அவருடைய ஒளி மறையும் அப்போ இந்த சந்திராசம தினங்கள் என்னென்ன தினங்கள் அப்படின்றது விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவோம் அந்த காலகட்டங்களில் சுபகாரியங்களை தவிர்க்கணும் அப்படின்றதையும் பற்றி டீட்டெயிலாக சொல்லுவோம் இதை தவிர உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் என்னென்ன கோயிலுக்கு போயிட்டு எளிய பரிகாரம் ஒரு சில பேருக்கு பார்த்தோம்னாக்க தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூஷ்மநாதன் பிராபலமாக இருக்கக்கூடிய காலகட்டங்களில் இந்த விரைவாக செல்லும் கிரகங்கள்னால ஏற்படக்கூடிய தோஷங்கள் நற்பலன்கள் கிடைக்காம அது தள்ளி போகுது அப்படின்னாக்க அதற்கு உண்டான எளிய பரிகாரங்கள் ஆலய வழிபாடு மற்றும் மூல மந்திரங்கள் எல்லாமே விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்ல போறோம் இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் ஆணி மாசத்துல என்னென்ன பலன்கள் அப்படின்றத விரிவாகவும் விளக்கமாகவும் பார்ப்போமா இந்த மூணு நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம் ராசிநாதன் ஆட்சி பெற்று எல்லா விதமான விஷயங்கள்லையும் வெற்றி நிச்சயம் இந்த பார்த்த மாசத்துல உங்களுடைய ராசிக்கு ஏழு ஏழு உங்களுடைய விட்டு ராசிநாதன் இரண்டாம் இடத்துக்கே இந்த மாசத்துல பாத்தீங்கன்னா பெரிய ஏற்றம் என்ன அப்படின்னா ராசிநாதன் உங்களுடைய ராசியில இருக்கிறதுனால பெரிய வேகம் இருக்கும் உடல் நலத்துல நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போறது சூரியனும் அஞ்சாம் அதிபதி அஞ்சுக்கு பதினொன்னு இருக்கிறதுனால எது நினைத்தாலும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது பெரிய வாக்குல சுத்தம் ரொம்ப அதிகமாக இருக்கும் பணத்திற்கு பஞ்சம் இருக்காது எப்பொழுதுமே பணம் வந்து நல்லபடியா இருந்து கொண்டே இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம் இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு அவரே உங்களுடைய ஒன்பதாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் அதிபதி அவர் இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால பணம் அளவுக்கு பஞ்சமில்லை குடும்பத்தில் நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும் கணவன் மனைவிக்குள்ள நல்ல அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதிபதி விசேஷம் ஏதோ இடத்துல சனி பகவான் இருக்கிறது மூலியமாக தொழில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போறது ஏன்னா தொழில் எந்த தொழில் செஞ்சீங்கன்னாலும் சனி பகவான் பதினொன்னாம் இடத்துல இருக்கிறதுனால லாபத்தை அள்ளி கொடுப்பார் நீங்கள் செய்யக்கூடிய சொந்த தொழிலில் பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாசம் அமைய உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராணுவ பகவான் நல்ல ஏற்றத்தை கொடுப்பார் வெளிநாடு வெளிவூர் வழி மாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் உண்டு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக அதிகமாக இருக்கும் மருத்துவ உபகரணங்கள் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு மருத்துவ தொழில வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் ஏன்னா ராசியிலேயே வந்து செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கிறது ரொம்பவும் விசேஷம் இந்த மாசத்துல பார்த்த உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல மூன்று கிரகம் இருக்கக்கூடியதாக நல்ல வலுப்பெற்று போய் இருக்கக்கூடியதாக இருக்கு மூன்றாம் இடத்துல பார்த்த சூரியன் புதன் மற்றும் சுக்கிரன் சூரிய பகவான் தன்னுடைய நட்பு வீடான புதனோடு சேர்ந்து புதனும் ஆட்சி பெற்று போய் இருக்கிறதுனால நினைத்த காரியங்கள் எல்லாமே வெற்றியடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு சந்தோஷமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த மாசத்துல குருவினுடைய பலன் எப்படி இருக்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள் நடக்கும் இந்த ரெண்டு விஷயத்தை பத்தியும் மெயினா நம்ம நம்மளுடைய அரியர் சர்மா ஐயா கிட்ட கேட்போம் ஐயா நல்லா தெளிவா விளக்கமா பார்த்தீங்கன்னாக்கா எப்போதுமே ராசிநாதனான செவ்வாய் ராசியிலேயே ஆட்சி பெற்றுட்டார் அப்போ ஆட்சி பெற்றாச்சு அப்படின்னாக்கா இது வரலும் வண்டி வாகனம் வீடு வாங்கக்கூடியது நான் ஒரு இடம் ஒரு சின்னது ஒரு காணியாத இடம் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த மேஷராஜி என்பவர்களுக்கு வண்டி வாகனம் வீடு அமையக்கூடிய வாய்ப்புகள் இந்த ஆணி மாதத்தில் உண்டு இதே தவிர படிக்கிற குழந்தைகளுக்கு அவர் ஏழு ஏழு வரல தான் இருக்காரு அதுக்கப்புறம் குரு மங்கள யோகமாக வரார் குருவும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறார் குருவும் செய்யாமல் சேர்ந்து போது குருமங்கலமாக இருக்கும்போது ஐஐடி ஜேஇஇ நீட் போன்ற காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதக்கூடிய குழந்தைகளுக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் சேரக்கூடிய காலேஜ் சேரக்கூடிய வாய்ப்புகள் யூனிவர்சிட்டியில் சேரக்கூடிய வாய்ப்புகள் அத்தனை இந்த காலகட்டங்களில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை தவிர எப்பொழுதுமே குரு பகவான் ராசிக்கு பதினொன்றில் வரணும் சனி பகவானுடைய தொடர்பும் குரு பகவானின் தொடர்பும் வரும்பொழுது திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு மேச சேர்ந்த அன்பர்களுக்கு இந்த ஆணி மாதத்தில் கண்டிப்பாக நிச்சயதார்த்தமாகக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம் ஏன்னா ராசிக்கு ரெண்டில் குரு பகவான் இருக்காரு ராசிநாதன் ஏழுக்கு மாப்பிரம் மாறுறாரு குரு மங்களமையோகிறாரு திருமணம் தடை தாமதம் அத்தனையும் விலகி கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் நிச்சயதார்த்தம் ஆணி மாதத்தில் பண்ணலாமா பண்ணலாம் ஆடி மாதத்தில் தான் ஒரு சில பேர் தவிர்ப்பாங்க மற்றபடி ஆணி மாதத்தில் சுபமுகூர்த்தங்கள் பண்ணலாமா பண்ணலாம் அதே போல் திருமணத்துக்கு நாள் வைக்கலாமா வைக்கலாம் நிச்சயதார்த்தம் பண்ணலாமா பண்ணலாம் அப்போ மேஷராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் திருமண தடையும் தாமதமும் விலகி திருமணத்திற்கு நிச்சயதார்த்தமாகக்கூடிய மாதம்னு சொல்லலாமா கண்டிப்பாக சொல்லலாம் அதுக்கடுத்தது ராசிக்கு மூன்றாம் இடம் அப்படின்றது முயற்சி ஸ்தானம் முயற்சி ஸ்தானத்தில் முயற்சி ஸ்தானாதிபதியாக புதனே ஆட்சி பெற்று உட்காந்துருக்கார் புத நம்ம அனலைசிங் அப்படின்றது எவ்வளோ புத பகவானை சொல்வோம் இவர் வந்து நாற்பத்தோரு நாள்ல இருந்து நாற்பத்தஞ்சு நாளில் போறாரு அப்ப அவர் அங்கே மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் இருக்கும் பொழுது நீங்கள் செய்கின்ற அத்தனை முயற்சியும் வெற்றி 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 கிடைக்கக்கூடியது இதை தவிர ஆளும் கிரகமான சூரியனும் அங்கே கூட சேர்ந்திருக்கார் சுக்கர பகவானும் சேர்ந்திருக்கார் அப்போ இதுவரையிலும் உங்களுடைய தவறுதலான உங்களுடைய பேச்சையும் உங்களோட நடவடிக்கையும் தவறுதலாக புரிந்து கொண்டிருந்த உங்கள் கீழே உள்ளவங்க அதிகாரம் சரி உங்கள் மேலே உள்ள அதிகாரம் சரி உங்களுடைய முயற்சிக்கு வெற்றி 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 அப்போ வெற்றினா என்ன நமக்கு கிடைக்க வேண்டிய கிரெடிபிலிட்டி கிரெடிபிலிட்டினா என்ன பதவி உயர்வு பண வரவு அப்போ இந்த ஆணி மாதத்தில் மேஷராசி என்பவர்களுக்கு உங்களுடைய முயற்சியினால் கண்டிப்பாக வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புக்கள் மிக மிக அதிகம் சரி இதை தவிர தொழில் சாணம் அப்படின்றது பத்தாம் இடம் சொல்றோம் பத்துக்கும் பதினொன்றுக்கும் உடைய சனி பகவான் பதினொன்றாம் இடத்துல ஆட்சி பெற்று இருக்கார் சுய தொழில் செய்யக்கூடியவங்க அத்தனை பேருக்கும் கண்டிப்பாக இந்த ஆணி மாதத்தில் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புது புது ஃப்ரான்சைசி எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் இருக்க கடையை எஸ்டாப்ளிஷ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அதாவது இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அதே போல் ஃப்ரான்சைசி எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் போல் புதிய கடைகள் தொடங்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டா கண்டிப்பாக உண்டு அதே போல் ராசிக்கு பன்னிரெண்டில் ராகு அந்த ராகுக்கு இடம் கொடுத்தவர் குரு அது கோதண்ட ஆகுது வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு முயற்சிகள் எதுக்கு வேலைக்கு போகிறதுக்காக நானும் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் என்னை வேலை பார்க்குற கம்பெனிலேருந்து டெப்டேஷனில் அனுப்புகிறேன் அனுப்புகிறேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க ஆனால் இது ஒரு அனுப்பலைன்னு சொல்லிகிட்டு இருந்தேன் மேஷராசி என்பவர்களுக்கு இந்த ஆணி மாதத்தில் டெப்டேஷனாக வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அது மூலியமாக பல மடங்கு வருமானம் இங்கே ஐம்பதாயிரம் ரூபா வாங்கிட்டு இருந்தீங்கன்னா அங்கே கிட்டத்தட்ட ஒரு மூணு லட்ச ரூபா வரும் அப்போ கண்டிப்பாக வெளியூர் வெளிமாநிலம் தொடர்புகள் உண்டு சரி இதை தவிர அந்நிய மதம் அந்நிய மொழி பேசக்கூடியவங்களால் பிஸ்னஸை வருமானம் தொடர் வருமானம் இப்போ போகிறீங்க ஒருத்தர் வேலைக்காய போகிறாரு வேலைக்காக போயிட்டு அங்கேயே ஒரு நிறுவனம் தொடங்குறாரு அங்கே நிறுவனம் தொடங்கணும்னா அங்கே ஊரில் உள்ளவங்களோட இதை வச்சு தான் தொடங்க முடியும் நம்ம ஊர் மாதிரி எல்லோரும் வச்சுட்டு தொடங்க முடியாது அப்போ அங்கே அந்நிய மதம் அந்நிய மொழி பேசுகிறவங்க கூட தொடர்பு ஏற்பட்டு ஒரு வியாபார நிறுவனத்தை அங்கே தொடங்கி அதன் மூலியமாக தொடர் வருமானம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டா உண்டு இதை தவிர ஆறில் கேது ஆறுல கேது அப்படின்னா ஞானக்காரகனான கேது கேது வேலை செய்ய வேண்டியது புதனுடைய வேலை எதிரிகள் அற்ற நிலை கண்டிப்பாக கிடைக்குமா கண்டிப்பாக கிடைக்கும் ஸோ இப்போ மொத்தத்தில் பார்த்தோம்னாக்க ஆனி மாதத்தில் பொறுத்தளவுக்கு மேஷராசி என்பவர்களுக்கு வண்டி வாகனம் இடம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா நிலத்துக்காரகன் நிலக்காரகன் பூமிக்காரகன் காரகன் செவ்வாய் அவரே ஆட்சி பெற்ற செவ்வாயா இருக்கார் ஆண் செவ்வாயா இருக்கார் அப்போ இந்த காலகட்டங்களில் இந்த அத்தனை காரியங்களும் நிறைவேறுமா நிறைவேறும் சரி இதில் நம்மளை பொறுத்தளவுக்கு ஒரு சில நாட்கள் தவிர்க்கக்கூடிய நாட்கள் அப்படின்னு வரும் அப்போ அந்த ஒரு சில நாட்கள் தவிர்க்கக்கூடிய நாட்கள் என்ன அப்படின்றத ஐயா சொல்லுவாங்க அதுக்கப்புறம் டோட்டலாக கன்க்ளூஷனாக அஷ்ட்ரோ கேஎஸ் ஐயங்கர் சொல்லுவாங்க ரொம்ப அற்புதமாக தெளிவாக விளக்கமாக விவரமாகவே சொல்லிட்டீங்க இந்த ஆணி மாதத்துலற வந்து இவங்களுக்கு சந்திராஷ்டம தினம் அப்படின்னு வரக்கூடிய நாட்களை என்னென்ன அப்படின்னு பார்க்குற போது ஆணி மாதத்துல வந்து தேதி வந்து ஆணி அஞ்சாந்தேதி ஆறாம் தேதி ஏழாம் தேதி இந்த ஆணி மாத்தையில் இந்த மூணு நாட்களும் வரும் அதில் வந்து அஞ்சாந்தேதி என்றைக்கு வந்து ஆங்கில தேதி அப்படின்னு பார்க்குறபோது பதிமூணு பத்தொம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை என்றைக்கு ஆரம்பிக்குது காலையில் பதினோரு மணியிலேருந்து ஆரம்பம் அப்புறம் இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமையும் இருபத்தொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை ஆக இந்த ரெண்டரை நாட்கள் இருக்கிறது இந்த ரெண்டரை நாட்களை வந்து நீங்கள் பிரயாணங்கள் பண்ணுறதை வந்து தவிர்க்கிறது நல்லது புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம் ரொட்டீன் ஒர்க்குகளை செய்யலாம் புதிய முயற்சிகளை எதுவும் செய்தால் அந்த காரியங்கள் வந்து தடப்பட்டு போயிடும் அப்படிங்கிறதுக்காக தான் அதை வேண்டான்னு சொல்கிறோம் பயணமும் செய்ய வேண்டாம் ஆக உங்களுக்கு இந்த மாதம் வந்து ரொம்ப எல்லாமே அற்புதமாக இருக்குது என்ன தான் அற்புதமாக இருந்த போதிலும் கூட உங்களுக்கு இது சனி வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது வந்து சில காரியத்துக்கு நல்லதாக இருந்தாலும் சில விஷயங்களுக்கு அவர் வந்து உங்களுக்கு சில கெடுதல்களே பண்ணிகிட்ருப்பார் அதனால வந்து சனிக்கிழமை தோறும் ச சனீஸ்வர பகவானுக்கு போய் இந்த மாதம் வந்து முழுவதும் சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றிட்டு வர்றது சால சிறந்ததாக இருக்கும் இதுகளை இந்த மாதம் இதை பண்ணிகிட்டே வந்து டெய்லி ஒரு நாயகரையும் வணங்கலாம் இதை ரெண்டையும் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு வந்து வரக்கூடிய தீமைகள் விலகி நன்மைகள் பயக்கும் அப்படிங்கிறத சொல்கிறோம் மேலும் உள்ள விவரங்களுக்கு கே சையங்கர் சொல்லுவாங்க யார் மூலமாக சொன்னீங்க அதாவது இந்த மாதம் மேஷ ராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய குதூகலமான மாதமாக இருக்கும் ராசிநாதன் ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம் பேச்சு அதாவது பேச்சு குடும்பம் வாக்கு தனம் ஸ்தானம் இந்த ஸ்தானம்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறதும் ஏன்னா அவரே பாகியஸ்தானாதிபதியாக இருக்கிறதுனால பெரிய ஏற்றம் கிடைக்கும் எதை தொட்டாலும் உங்களுக்கு வெற்றி நிச்சயம் பேச்சில் எல்லாரையும் வெல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடம் வலுப்பெற்று போகிறது அதாவது புதன் சுக்ரன் மற்றும் புதன் அதாவது சூரியன் மூன்று கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்றதுனால முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் புதிய வேலைக்கு பார்த்துட்டுன்னா புதிய வேலை நிச்சயமாக கிடைக்கும் ஏன்னா ஆறாம் இடத்தில் கேது பகவான் வேலையில ப்ரமோஷன்கள் வச்சு இருக்கிற இடத்துல இருந்து வெளியில பார்த்துவார் வேற ஒரு இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவார் இல்லைன்னா புதுசாக வந்து ஒரு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம் தொழில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும் தொழில் மூலியமாக நல்ல ஒரு பணவரவு இருக்கும் இந்த மாதம் வந்து வக்கரதில சனி பகவான் சனி பகவான் வக்கரதினியில போனாலும் ஒரே ராசிக்குள்ள இருக்கிறதுனால பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ்ல பெரிய ஏற்றம் இருக்கும் மருத்துவ சம்பந்தமான வியாபாரம் பண்றவாறு நல்ல ஏற்றம் இருக்கும் அதை தவிர ரத்த வங்கி ரத்த சம்பந்தமான வியாபாரம் மண் அதை தவிர எஸ்டேட்டு இதுல வந்து போட்ட பணம் மூணு மடங்கு ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மொத்தமா பாத்தீங்கன்னா இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு ஒரு பொன்னான மாதமாக அமைய போறது அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட பொருள் சொன்னது நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்